நிகழ்ச்சியின் அடுத்த நிகழ்வாக நமக்கு தொடர்ந்து தியான வகுப்பை நம்ம மார்கழி மாதம் சிறப்பாக நடத்தி வருகிறோம்.
இப்படியே படுத்துரு.
அந்த வகையிலே இன்று நமக்கு தியான வகுப்பை சிறப்பாக அளித்து சிறப்பிக்க ஜெய்கணேஷ் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிட்டு நம்முடைய இரண்டு கைகளையும் கோர்த்து நெஞ்சுக்கு நேராக வைத்து அனகதா சக்கரத்தை நினைத்து ஒரு நிமிடம் கண்களை மூடி மூச்சை இழுத்து விடவும். இப்படி நீங்கள் மூச்சை இழுத்து விடும்போது உங்களுடைய அனகதா சக்கரத்தில் பச்சை கலர் வர்ணம் தெரிவது போல நினைத்துக் கொள்ளுங்கள். அப்படி நினைக்கும் போது அங்கு ஒரு குளிர்ச்சித்தன்மை ஏற்படும். அந்த குளிர்ச்சித்தன்மை உங்களுக்கு மேல் பக்கமாகவும் கீழ்ப்பக்கமாகவும் இரண்டு புறமும் அந்த குளிர்ச்சித்தன்மை வந்து போய் நம் உடல் மொத்தத்தையும் இணைத்து ஒரு அமைதியான சூழ்நிலைக்கு ஏற்படுத்தும். அந்த அமைதியான சூழ்நிலை ஏற்படும் போது கண்களை கொஞ்சம் திறந்துக்குங்க. அமைதியான சூழ்நிலை ஏற்படும் போது உங்களுடைய கைகள் இரண்டையும் இப்படி குவிச்சுக்குங்க. இப்படி குவிச்சு வச்சு மெதுவாக ஒரு தாமரை மலர்வது போல அப்படியே மெதுவாக நீங்கள் இப்படி விரிக்கணும். இப்படி அழகாக விரிக்கணும். இப்படி விரித்து நீங்கள் அப்படியே அந்த இடத்துல வச்சுக்கிட்டு மறுபடியும் அந்த இதய பகுதியிலேயே கவனம் வச்சுருங்க. அப்படி கவனம் வச்சுருக்கும் போது உங்கள் உடம்பு முழுக்கவே ஒரு தாமரை மலர் போல மாறுறதை நீங்கள் உணர முடியும். அப்படி மாற மாற உள்ளத்தில் இருக்கிற அத்தனை விஷயங்களும் கரைந்து போய் முழு முழுக்க நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னா இமயமலையில் இருப்பது போல சிலருக்கு ஃபீல் பண்ணுவாங்க. அந்த ஃபீலிங் வந்து அப்படியே பின்னாடி வந்து பின்மண்ட வழியாக குளிர்ச்சியில் அப்படி நிற்கிற மாதிரியே தெரியும். அந்த ஃபீலிங்கை நீங்கள் வந்து உணரலாம். அப்படி இல்லாதவங்களும் பரவாயில்ல, நீங்கள் இப்படி விரித்து வச்சிங்கனாலேயும் உங்கள் மன அழுத்தங்கள் வந்து போயிடும். இப்படி வச்சுக்கிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ, நல்ல விஷயங்கள் என்ன தேவையோ அந்த விஷயங்களை நீங்கள் அப்படியே மனசில் நினச்சி அமைதியாக உட்காந்துருக்கலாம். அப்புறம் உங்கள் மூச்சிலேயே கவனம் வச்சு நீங்கள் செயல்படுத்துனீங்க அப்படின்னா இந்த தாமரை முத்திரை தியானம் அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய மன ஆற்றலை வந்து கொடுக்கும். இதை முடிக்கும் போது அதே மாதிரி என்ன பண்ணோம்னா மெதுவாக இப்படி கைகளை இப்படி குவிச்சு அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் வணக்க முத்திரைக்கு போய் அப்புறம் நிறைவு செய்யணும். இது மாதிரி ஒரு முறையாக நீங்கள் செஞ்சீங்கன்னா இந்த தாமரை முத்திரை தியானம் அப்படிங்கிறது உங்களை மிக மன ஆற்றல் உள்ள மனிதராக மாற்றும். ஸோ இது வந்து முதல் முத்திரை. இரண்டாவதாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஏற்கனவே தெரிஞ்சது தான், இந்த சந்திரகலா முத்திரை அப்படிங்கிறத செய்ய போகிறோம். அந்த சந்திரகலா முத்திரை அப்படிங்கிறது உங்களுடைய இரண்டு கைகளையும் மறுபடியும் வணக்கம் முத்திரை வச்சுட்டு நீங்கள் இங்கிருந்து அதே இதய சக்கரத்தில் நம்ம வந்து மனசு வச்சுக்கிறோம். ஏன்னா மன கிளர்ச்சி, மன அழுத்தம் எல்லாமே நம்முடைய இந்த இதய சக்கரத்தில் தான் முதல் வந்து தங்கி தேங்கி நிற்கும். அங்கு தேங்கி தான் எல்லா பக்கமும் ரத்தத்தின் மூலமாகவே அழுத்தத்தை ஏற்படுத்தி கொண்டு போகும். அப்போ தான் மற்ற அடுத்தடுத்த உறுப்புகளுக்கு வந்து அந்த மன அழுத்தம் போய் இடைஞ்சல் செய்யும். அதனால் இங்கே வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இப்படி வச்சுட்டு நீங்கள் உங்களுடைய இரண்டு கைகளையும் அப்படியே இப்படி விரித்து இப்படி மடக்கி இந்த சினிமா படத்தில் ஆக்ஷன் சொல்கிற மாதிரி இப்படி விரிச்சுக்கிறீங்க. ஸோ இதை வந்து ஆக்ஷன் முத்திரை கூட நீங்கள் சொல்லலாம். சந்திரகலா முத்திரை சொல்கிற மாதிரி ஆக்ஷன் முத்திரை. இப்படி விரிக்கும் போதே வந்து உங்கள் மனசில் கூடிய இறுக்கமெல்லாம் தளர்ந்து போகிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணி பார்க்க முடியும். இதை நீங்கள் கண்களை மூடி செஞ்சீங்கன்னா நல்லா தெரியும். இப்படி வச்சு இப்படி விரிச்சு அப்படியே கண்ணு மூடி வச்சிங்கன்னா ரிலாக்ஸ் ஆகும். அந்த ரிலாக்ஸேஷன்லேயே அப்படியே நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கிறீங்க. உங்களுடைய பிரபஞ்ச பேராற்றல் அப்படிங்கிறது ஃபோர்ஸாக வந்து இதயத்தில் உள்ளே போகிறது உங்களால் ஃபீல் பண்ண முடியும். இப்படி இழுக்கும் போதே அந்த ஃபீலிங் வரும். அப்போ இங்கே இருக்கிற இறுக்கமெல்லாம் போயிடும். அப்படியே அமைதியாக நீங்கள் அப்படியே அமைதியாக உட்காந்துக்கணும். உட்காந்துட்டு உள்ளே ஓடக்கூடிய அந்த ஆற்றலின் தன்மையிலேயே இருக்கணும். அந்த ஒரு குறுகுறுப்பு தன்மை இருக்கும். அதுலேயே நீங்கள் மூழ்கி இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மன அழுத்தம் அப்படிங்கிறது தீர்வதற்கு ஒரு பயிற்சியாக இருக்கும். இந்த இரண்டு பயிற்சியும் ஒரே இடத்துல செய்யணும் அவசியம் இல்லை. உங்களுக்கு நேரம் இருந்தால் ரெண்டையும் செய்யலாம், அல்லது ஒன்றை மட்டும் நீங்கள் செய்யலாம். மறுபடியும் முடிக்கும் போது திரும்ப இப்படி கொண்டு வந்து இங்கே வணக்கம் வச்சு கண்களை மூடி இறைவனுக்கு குருவுக்கு நன்றி சொல்லிட்டு அப்புறம் அதை செய்யணும். நன்றிங்கய்யா. குருவே நம, தந்தையே நம. இந்த வாய்ப்பினை கொடுத்த அனைவருக்கும் நன்றி. இந்த பயிற்சி செஞ்ச அனைவருக்கும் நன்றி. குணபாலனையாவுக்கும் ரோட்டரி கிளப் நண்பர்களுக்கும் நன்றி. வணக்கம்.
நன்றி ஐயா, மகிழ்ச்சி. தினம் தியானத்துக்கு ஏற்றவும் முத்திரைகளை சொல்லித் தரும் திரு ஜெயகணேஷ் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.
நன்றிங்கய்யா.
நன்றி ஐயா.
நன்றிங்க.